எண்ணாகமம் 1, 2ஆம் அதிகாரங்கள் மற்றும் 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அடுத்து நீங்க விருப்பப்படுறவங்க தாராளமா சொல்லலாம். எண்ணாகமத்துல நம்ம பார்க்கும்போது அதுல எத்தனை கோத்திரங்கள், எத்தனை விஷயங்கள், அது எல்லாமே வந்து தெளிவா கொடுக்கப்பட்டிருக்கு இல்ல? அதுல பார்த்தோம்னா லேவி கோத்திரத்துக்கு ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ உனக்கு வந்து நான் தான் பங்கு. ஏன்னா யாக்கோபினுடைய 12 பிள்ளைகள், அதுல லேவி கோத்திரத்தை தனியா பிரிச்சுட்டாரு. யோசேப்பினுடைய 2 பிள்ளைகள் மனாசே எப்பிராயீமை வந்து ஒரு ஒரு கோத்திரமாக்கிட்டார் ஆண்டவர். ஸோ ஆகவே அந்த லேவியர்கள் அந்த இது வந்து நீக்கப்பட்டது. அதுக்கு பதிலாக அந்த மனாசே எப்பிராயீம் அவங்க வந்து உள்ள வந்துட்டாங்க. ஸோ ஆக மொத்தத்துல 12 கோத்திரத்தை ஆண்டவர் வந்து மெயின்டைன் பண்றாரு. ஆனா லேவியர்கள் பாருங்களேன், அவங்க வந்து அவங்களுக்கு நான் தான் பங்கு அப்படிங்கிறாரு. அவங்களுக்கு வந்து நான் தான், அவங்களுக்கு வந்து சொந்த நிலம்லாம் கிடையாது, இருக்க வரைக்கும் அனுபவித்துக் கொள்ளலாம். மற்றபடி மற்றவங்களுக்கெல்லாம் பாகம் பிரிச்சு கொடுத்த மாதிரி இவங்க போய் யுத்தம் பண்ணி அப்படிலாம் எந்த நிலங்களை எடுத்துக்கொள்ளணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா இவங்க யுத்தம் வந்து யாரோட பண்றாங்க? சத்ருவோடு பண்ணுகிறார்கள், இல்ல பிசாசோடு பண்ணுகிறார்கள். ஸோ இவங்களுக்கு வந்து யுத்தம் மனிதர்களோடு கிடையாது. ஸோ அப்படியாக ஆண்டவர் பிரித்தார். இந்த எண்ணாகமம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த சென்சஸ் கணக்கு. இதுதான் உலகத்திலேயே முதன் முதலில் எடுக்கப்பட்ட சென்சஸ்ன்னு சொல்லி வேதம் சொல்கிறது. அதாவது இந்த வரலாற்று வல்லுநர்கள் சொல்றாங்க, இதுதான் வேர்ல்டுலேயே முதல் முதலாக எடுக்கப்பட்ட அந்த கணக்கு, சென்சஸ், மக்கள் தொகை கணக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ ஆண்டவர் பாருங்களேன், எல்லாவற்றையுமே அழகாய் பதிவு செய்து வைக்கிற தேவனாக இருக்கிறார். ஸோ அதனாலதான் நம்ம இன்னைக்கு இந்த காரியங்கள் எல்லாத்தையும் கூட நம்ம அறிந்து கொள்கிறோம். இன்னும் கூட நம்ம 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது பார்த்தோம்னா, ஆண்டவர் வந்து அநேக காரியங்களை குறித்து இந்த பவுல் மூலமாக ஆண்டவர் சொல்றாரு. அதுல வந்து 9ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா, இல்ல நான் அந்த எண்ணாகமத்துல சொல்லும்போது அதுல வந்து 6 லட்சத்தி சொச்சம் பேர் அந்த கவுண்ட் கரெக்டா அதுல சொல்றாங்க. 6 லட்சத்து இத்தனை ஆயிரம் பேர் வந்து புருஷர்கள் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு 20 வயதுக்கு மேற்பட்டவர்கள்னு சொல்லி சொல்லப்படுது. இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இவங்களே 6 லட்சம்னா அவங்களுடைய மனைவிகள் அவங்கள யோசிச்சு பாருங்க, அடுத்து அவங்களுடைய பிள்ளைகள், அடுத்து ஆண்டவரை அறியாத புறஜாதிகள் கூட வந்தாங்க. அப்ப இது எல்லாத்தையும் பார்க்கும்போது எப்படியோ ஒரு 20-30 லட்சத்துக்கு மேல் உள்ள ஜனங்கள் தான் அந்த இஸ்ரவேல் தேசத்துக்கு வந்திருப்பாங்க. எகிப்திலிருந்து வெளியில வந்திருப்பாங்க. ஆனா அவ்வளோ பேருக்கு ஆண்டவர் எல்லாவற்றையுமே கொடுத்தார். உணவு, உடை, தண்ணி எல்லாமே, ஆகாரங்கள், இறைச்சி எல்லாமே ஒரு பாகுபாடே இல்லாம எல்லாவற்றையும் கொடுத்து அவர்களை நடத்தினார். ஸோ அப்படிப்பட்ட தேவன் இன்று நம்மையும் நடத்துவதற்கு போதுமானவராக இருக்கிறார். நம்ம போகிற பாதைகள் வனாந்திரமா இருக்கலாம், வாய்ப்பே இல்லாத சூழ்நிலையா இருக்கலாம். ஆனாலும் கூட நம்ம கூட வருகிறவர் கண்மலையாம் கிறிஸ்து. ஆமேன், ஆமேன், ஆமேன். கண்மலையாம் கிறிஸ்து நம்ம கூட வரும்போது கண்டிப்பா எந்த விதத்திலையுமே நம்ம வெட்கப்பட்டு போவது இல்லை. ஆமேன், ஆமேன், ஹல்லேலூயா. ஸோ ஆனா நம்ம செய்யக்கூடாதது என்னன்னா, இவர்கள் முறுமுறுத்தது போல நாமும் முறுமுறுக்க கூடாது. இவங்க எப்படியெல்லாம் அவிசுவாசமா இருந்தாங்களோ, 10 முறை ஆண்டவருக்கு விரோதமா பேசுனாங்க அப்படின்றதெல்லாம் அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்படியாக நம்ம 10 முறை என்னை பரீட்சை பார்த்தார்கள்னு சொல்றாரு. ஸோ இப்படிப்பட்ட பரீட்சை பார்க்கிற காரியங்கள், இந்த மாதிரியான காரியங்கள் நம்மக்கிட்ட இல்லாது இருக்கும்படியாக நம்ம பார்த்துக்கொள்வோம். அது மாதிரி இவங்க கூட வந்தாங்க பாருங்களேன், இந்த ஆண்டவரை அறியாத இந்த புறஜாதி மக்கள், எப்படியோ இந்த எகிப்துல இருந்து தப்பிச்சா போதும், ஏன்னா இவங்க கூட இருக்கிற தேவன் பெரியவர், நிறைய அற்புதங்களும் அதிசயங்களும் இவங்க மூலமா செய்யப்படுது, அதனால இவங்க கூட நம்ம போயிட்டோம்னா தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்தாங்க பாருங்க. அவங்க தான் வந்து தவறான காரியங்களுக்குள்ள இவங்களை வந்து லீட் பண்ணாங்க. மோசேக்கு விரோதமாக இஸ்ரவேல் ஜனங்கள் எழும்பும்படியாக தூண்டி விட்டார்கள். என்ன அதை தான் அதே மாதிரிதான் 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல பவுலையா சொல்றாரு, ஏனெனில் இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது, விரோதம் செய்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள். பாத்தீங்களா, விரோதம் செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ ஆகவே நம்ம கிறிஸ்துக்குள்ள வளரும் போது விரோதம் செய்கிற ஒரு குரூப்பும் இருக்கதான் செய்யும். ஆனாலும் கூட ஆண்டவர் அதன் மத்தியிலும் இருந்தும் நம்ம ஒவ்வொருவரையும் நடத்த போதுமானவராக இருக்கிறார். நம்ம ஒன்றும் இல்லை, ஸ்பிரிச்சுவலா தனியா நான் நல்லா தேவனோட ஐக்கியமா இருக்க போறேன், இன்னும் நான் என்னுடைய ஜெப நேரத்தை துதி நேரத்தை நான் அதிகப்படுத்த போறேன், நான் வந்து இந்த லெந்து காலத்துல இன்னும் இன்னுமாய் தேவனிடத்துல கிட்டி நெருங்க சேர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கூட கொஞ்சம் 1 மணி நேரம் படிச்சோம்னா இப்போ ஒரு 1.5 மணி நேரம் பைபிள் படிக்கிறோம், கூட கொஞ்சம் நேரம் ஜெபிக்கிறோம், தேவ சமூகத்துல உட்காரோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா யாராவது சில பேர் வருவாங்க, நம்ம குடும்பத்தினரே மெயினா வருவாங்க, வந்து என்ன ஓவரா போகுது எல்லாமே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப போகாத ஆண்டவருக்குள்ள அப்படின்ற மாதிரிலாம் சில காரியங்கள் சொல்லுவாங்க. பைத்தியம் பிடிக்க போகுது, எப்ப பாரு கர்த்தர் கர்த்தர்னுக்கிட்டே இது என்னது இது அப்படி சொல்லிட்டுலாம் சொல்லுவாங்கல்ல. ஆனா அப்படியெல்லாம் இருக்க தான் செய்வாங்க. ஆனா அதை நம்ம கண்டுக்க கூடாது. நம்ம பாட்டுக்கு ஆண்டவரை நோக்கி இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் இல்ல? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசுவா என்பவன் தேவனுடைய அந்த பலிபீடத்தை விட்டு நீங்காதிருந்தான்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. எப்படி நம்ம ஒவ்வொரு இவங்களையும் பார்த்தோன்னா, அது ஸ்பிரிச்சுவல் பீப்புளையும் பார்த்தோன்னா, அவங்க எல்லாம் எவ்வளவாய் தேவனோடு கூட தேவனுக்காக வாழ்ந்திருக்காங்கன்னு நமக்கு தெரியும். நம்ம செய்யறதெல்லாம் வந்து அதுல ஒரு துளி கூட கிடையாது இல்ல. அவங்க அடி உதை வாங்கி இந்த பவுலையாவே பார்த்தோன்னா அவ்வளோ அடி உதை வேதனைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் ஆண்டவரோட ஊழியத்தை செய்யறாரு. இங்க கூட நீங்க பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு, என்ன அந்த 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரத்துல என் கையெழுத்தாய் நான் எவ்வளவு எழுதினேன் பாருங்கள் அப்படின்றாரு. 21ஆம் வசனத்துல பவுலாகிய நான் என் கையெழுத்தாலே உங்களை வாழ்த்துகிறேன் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு இடத்துல என் கையெழுத்தாலே நான் எவ்வளவு எழுதினேன் பாருங்கள் அப்படின்னு. அப்போ அவர் சிறைச்சாலையில இருந்தாலும் கஷ்டத்துல இருந்தாலும் அவங்க அந்த கஷ்டத்தின் மத்தியிலும் அவங்க தேவனுக்காக அநேக காரியங்களை செஞ்சாங்க. அன்றைக்கு மட்டும் இந்த பவுலையா, ஐயோ நானே இருக்கிறது ஜெயிலில், என்னையவே எத்தனை வாட்டி 5 முறை இல்ல 5 முறை 40க்கு ஒரு அடி குறையா என்னை அடிச்சுட்டாங்க, என்னை கல்லால் கல்லெறி உண்டார் பலமுறை. ஸோ இப்பெல்லாம் எனக்கு செஞ்சுட்டாங்க. அவருக்கு கை கால்லாம் கரெக்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை, அவர் சரீரத்துல ஒரு முள் இருந்ததுன்னு வேற குறிக்கப்படுகிறது. ஸோ அவருக்கு எவ்வளோ பலவீனங்கள் இருக்கு, ஆனாலும் அதன் மத்தியிலும் தேவனுடைய வார்த்தை எழுதி வச்சார் பாருங்க. அதுதான் இன்றைக்கு நீங்களும் நானும் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். அவருடைய ரத்தத்தினால் எழுதின அந்த வார்த்தைகள் தான் இன்னைக்கு நம்மை பலப்படுத்தி கொண்டு இருக்கிற, அந்த உலகத்தையே கிறிஸ்துவண்டை இழுத்து கொண்டிருக்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. ஸோ நமக்கு இருக்க மற்றவர்கள் சொல்வதனாலேயோ இல்லை நம்முடைய பலவீனங்கள் எனக்கு முடியலை அப்படின்றது சொல்றதுனாலயோ தேவனை விட்டு பின்வாங்கவோ தேவனுடைய காரியங்களை நம்ம அசதியாகவோ இருக்கக்கூடாது. அப்போ இது 1 கொரிந்தியர் 16:13 சொல்லப்பட்டிருக்குது, விழித்திருங்கள். 5 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள், அன்போட எல்லாத்தையும் செய்யுங்க. அஞ்சு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம விழித்திருக்க வேண்டும். விழித்திருக்க வேண்டும் போது நம்ம ஒவ்வொரு காரியங்களும் இன்னைக்கு நம்ம ஒருத்தங்கிட்ட நம்ம பேசுறோம், ஒருத்தவங்க நம்ம கிட்ட வந்து நல்லா பேசுறாங்க, நல்லா பழகுறாங்க அப்படின்னாலே இவங்க எதற்காக வர்றாங்க அப்படின்றத வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா ஆண்டவருடைய பிள்ளைகளோடு நம்ம சேர்ந்து நம்ம ஆண்டவரை துதிப்பது அது நன்மையான காரியம். ஆனா ஆண்டவரை விட்டு விலக செய்யக்கூடிய காரியங்களே சில பேர் வருவாங்க நம்மளோடு. நம்ம சும்மா நல்லா பேசுறதுக்காக, பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கலாம், எதிர்த்த வீட்டுக்காரங்க, யாரா வேணா இருக்கலாம், சும்மா டைம் பாஸ்க்கு பேசுற மாதிரி அப்படி லைட்டா வருவாங்க. அவங்க கிட்ட நம்ம பேச பேச என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ளேயே வந்து அவங்க பாட்டு உட்காந்து பேசிக்கொண்டே இருப்பார்கள். நம்முடைய நேரம் எல்லாம் போய்கிட்டே இருக்கும். வேற ஒன்றும் தப்பு பண்ண போறதில்ல. ஆனா நம்முடைய நேரம் தேவனுக்கு நம்ம செலவழிக்கிற நேரம் அப்படியே போயிடும். அது மாதிரி இன்னும் சில காரியங்கள், ஒரு எதையாவது ஒரு விஷயங்களை சொல்லி இந்த நம்மை வந்து ஏதாவது ஒரு இதுல ட்ராப் பண்றதுக்காக சத்துரு சில பல நேரங்கள்ல சிந்திச்சுக்கிட்டே இருப்பான். இவங்களை எது சமையல் விஷயத்துல ட்ராப் பண்ணலாமா, இல்லை இந்த விஷயத்துல ட்ராப் பண்ணலாமா, ஏதாவது ஒரு காரியத்துல நம்மை வந்து சிக்க வைக்கணுன்றதுக்காக சிலரை பயன்படுத்துவான். ஸோ யார் வந்தாலும் சரி நம்ம என்ன பண்ணணும், விழித்திருக்கணும். இந்த காரியம் ஏன் இவங்க இப்படி சொல்றாங்க, ஓகே அப்ப இது வந்து எனக்கு நன்மையா இருக்குமா தீமையா இருக்குமா, ஆவிக்குரிய காரியத்துல நான் வளருவேனா குறைவேனா, குறைவேனா இருந்தா அதை அப்படியே கட் பண்ணிடணும். நமக்கு பிடிச்சா கூட அந்த நட்புகள் எல்லாத்தையும் அப்படி அப்படியே கட் பண்ணிட்டு போயிட்டு அவங்க என்ன போயிட்டே இருக்கணும். அவங்க என்ன நினைச்சா எனக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருக்குள்ள வர ஆரம்பிச்ச பிறகு அநேக நட்புகளை வந்து நான் கட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. இல்லைன்னா நான் பேசிட்டே இருப்பேன், சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டே இருப்போம். அப்போ அந்த நட்பு வட்டாரங்கள் எல்லாம் ஆண்டவருக்கு பலமுறை ஆண்டவரை பத்தி சொல்லியும் கூட ஏற்றுக்கொள்ளாத இன்னும் அப்படியே இருப்பாங்க சில பேர். அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஏத்துக்கவும் மாட்டாங்க, நம்மளையும் வந்து ஆண்டவருக்குள்ள பலப்படவும் விட மாட்டாங்க, நம்ம டைம் எல்லாம் உறிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இப்படிப்பட்டவர்கள்லாம் யார் யார் இருக்கிறாங்க, அந்த கனெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் அப்படி அப்படியே கட் பண்ணிடணும். அப்போ அது நமக்கு சில நேரத்துல கஷ்டமா இருக்கும், ஆனா அது தேவையானது. இப்போ வந்து ஒரு செடி நல்லா வளரும்னா கிளை நறுக்கி களை பிடுங்கணும் இல்ல? களை பிடுங்கும் போது கஷ்டமா இருக்கும். ஏன்னா அந்த செடி இருக்கு பக்கத்துல களை செடி, அதுவும் நல்லா பூக்கள்லாம் விடும். ஆனா இதனுடைய இந்த நல்ல செடியினுடைய சாரத்தை, சத்துக்களை எல்லாத்தையும், தாது உப்புக்கள் எல்லாத்தையும் அந்த களைச்செடி உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த செடி பக்கத்துல பார்த்து பார்த்து சிரிச்சு ஒருவேளை பேசிக்கலாம்ல, என் பக்கத்துல இந்த செடி இருக்கு, நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு, ஆனா உன்னுடைய காரியங்கள் நன்மைகள் எல்லாவற்றையும் அது உறிந்து கொண்டு இருக்கிறது. அப்போ என்ன பண்ணுவாரு எஜமான் வந்து, தோட்டக்காரர் வந்து என்ன பண்ணுவாரு, அந்த களையை பிடிச்சு தூக்கி எறிவார். ஐயோ என்ன கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இது நினைக்கலாம் செடி, ஆனா அது அவசியமான ஒன்று. கிளை நறுக்கப்பட வேண்டியது அவசியம். நீங்க கவனிச்சிருக்கீங்களா?
எந்த ஒரு செடியுமே சூரியனை நோக்கி வளரும் போது தான் அது வந்து சூரியனுடைய வெளிச்சம் படணும் செடியின் மேல. அப்பனாதான் அது நல்ல பலன் கொடுக்கக்கூடியதா இருக்கும். சில நேரங்களில் பக்கத்து மரத்தினுடைய நிழல் வந்து இன்னொரு செடியின் மேல விழும்போது நம்ம நினைப்போம் நல்ல நிழலா இருக்கேன்னு, ஆனா இந்த செடி வளரவே வளராது. கவனிச்சிங்களா? ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த செடி வந்து இதுக்கு நிழலை அதை சூரியனை மறைக்கிறதோ அதை கட் பண்ணுவாங்க. இன்னொன்று சில நேரத்துல இது வந்து ஒரு மாதிரி வித்தியாசமா வளர்ந்துச்சுன்னா சைடு எல்லா பிரான்ச்சஸையும் கட் பண்ணி விட்டுட்டு டுவர்ட்ஸ் சன்லைட் அப்படி போற மாதிரி அப்படி அதை இது பண்ணுவாங்க. ஸோ அப்படியாக நம்ம விழித்திருக்க வேணும். நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய, டிஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய, தேவனை விட்டு பிரிக்கக்கூடிய என்ன விஷயம் என்கிட்ட இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு அதை எவ்வளவு நமக்கு பிரியமானதாக இருந்தாலும் சரி தூக்கி போட்டுறணும். ஆமென். எந்த ஒரு குணாதிசயமா இருந்தாலும் சரி, சில நேரம் நம்ம நினைப்போம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நான் வந்து பைபிளே படிப்பேன் அப்படி சொல்லிட்டு, அந்த மாதிரி குணாதிசயங்கள் எல்லாத்தையும் நம்ம மாற்றி போட வேண்டும். காலையில எழுந்த உடனே பைபிள் படிச்சு ஜெபிச்சுட்டு தான் அடுத்த காரியம். அது கொஞ்சமா இருந்தா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு சங்கீதமாவது படிச்சு ஆண்டவருடைய பலனையும் அந்த வார்த்தைகளையும் இருதயத்துல சுமந்து கொண்டு தான் நம்ம வேலைகளை பார்க்கணும். அப்புறம் நம்ம ரிலாக்ஸாக கூட பைபிள் படிக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட காரியங்கள். அடுத்து பார்த்தோம்னா விசுவாசத்திலே நிலைத்திருங்கள். எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சரி, நான் தேவனை விட்டு விலகவே மாட்டேன். இதை வந்து நம்ம எப்பயுமே அடியாழத்துல சொல்லிக்கொண்டே இருக்க வேணும். ஒரு முறை அதான் அப்படிதான் நான் வந்து கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்தப்ப என்னுடைய ஏற்கனவே வந்து லிகமெண்ட் டேர் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டேன். கரெக்டாக 1 இயர் தான். அதுக்கடுத்து மறுபடியும் கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்துட்டு அந்த எந்த காலில் அந்த ஜவ்வு இதாக இருந்ததோ டிஸ்டர்ப் ஆ அந்த கால் அப்படியே டபுள் ஃபோல்டாக மடங்கி கீழே விழுந்துட்டேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அப்போ நான் சொன்னேன், ஏசப்பா என் கால் மட்டும் உடஞ்சிருக்கவே கூடாது, அவ்வளோதான், எனக்கு பயங்கர கோவம் வந்துடும் ஏசப்பா, கண்டிப்பாக கால் மட்டும் உடஞ்சிருக்க கூடாது, என்னால் அதை தாங்கவே முடியாது. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே அந்த அந்த ஜவ்வு இதானதுனால கிழிஞ்சதுனால அது நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ வந்து காலும் உடஞ்சிச்சுன்னா என்னால் தாங்க முடியாது, அது மட்டும் இருக்கக்கூடாது ஏசப்பான்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அப்போது சரி ஓகே, இன்கேஸ் கால் வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோதான் கோவம் வரும், எனக்கு கோவம் வரும், எனக்கு பிடிக்காது, அது என்னால் தாங்க முடியாது, நீங்கள் அப்படி எனக்கு செய்யக்கூடாது இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதுக்கு பிறகு ஒரு யோசனை வந்து, அந்த தண்ணி மழை தண்ணி, ஸோ எங்கள் வீட்டு வெராண்டால தான் அந்த சிமெண்ட்டு இதுதான், அந்த வெராண்டால தான் விழுந்து கிடக்குறேன், மொத்தமாக படுத்து கிடக்குறேன், என்னால் எந்திரிக்கவே முடியல. அப்போது நான் யோசித்தேன், ஏசப்பா எனக்கு கால் உடஞ்சாலும் பரவாயில்ல, எனக்கு உயிரே போனாலும் பரவாயில்ல, உங்களை வந்து விட்டு நான் விலக மாட்டேன். நான் பட்ட அடிகளாவது கொஞ்சம், ஆனால் எனக்காக கல்வாரி சிலுவையில் என் மேலே வச்ச அன்பினால என்னுடைய பாவத்திற்காக அவர் ரத்தம் கிரையம் செலுத்தினாரே, ரத்தம் செலுத்தினாரே, எவ்வளோ அடி இவ்வளோ வேதனைகள் பட்டும் கூட என் மேலே அவர் கோச்சிக்கல, என்னை அவர் திட்டலை, எனக்காக தன்னையே அர்ப்பணித்தாரே. அப்போ அவர் அன்புக்கு முன்னாடி இது ஒன்றுமே இல்லை. நான் படுற இந்த வருத்தங்கள், சின்ன சின்ன காரியங்கள்ல கூட இப்படி நடந்துச்சுன்னா உங்களை எனக்கு பிடிக்காது, உங்க மேல நான் கோச்சிப்பேன் அப்படின்னு சொல்றது எவ்வளவு தவறான விஷயம். அவர் எவ்வளவு நேசமா என் மேல எனக்காக உயிரையே கொடுத்தாரு, ரத்தத்தை சிந்தினாரு. நான் ரத்தமும் சிந்தல, உயிரும் கொடுக்கல. ஆனா இந்த ஒரு விஷயம் கூட என்னால ஏற்றுக்கொள்ள முடியலையே அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே ரொம்ப சங்கடமா இருந்தது. அப்பதான் நான் நினைச்சேன், இனிமே நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, எனக்காக உயிரை கொடுத்த கர்த்தரை விட்டு கொடுக்கவே மாட்டேன். எனக்காக ரத்தம் சிந்தின என் தேவனை நான் எப்பயுமே செகண்டா வச்சுக்க மாட்டேன். அவர் தான் எனக்கு லைஃப்ல ஃபர்ஸ்ட், அவர் தான் எனக்கு முக்கியம். எது கிடைக்குதோ கிடைக்கலையோ அதெல்லாம் நெக்ஸ்ட்டு, ஆனால் கர்த்தர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு அப்படின்றத நான் முடிவு பண்ணேன். அந்த விசுவாசத்தில் தேவனை பிடித்து கொள்கிற, தேவனை பற்றும் விசுவாசத்தில் நிலைத்திருக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணேன். எப்பயுமே ஆண்டவர் வந்து செகண்டரியாக இருக்கக்கூடாது, அவர் மேலே நான் கோச்சிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். அதுக்கு பிறகு என் மனசுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு பெரிய சமாதானம் வந்தது, ஒரு பெரிய தேவ பிரசன்னம் வந்தது. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல ஆண்டவரே, நான் உங்கள் மேலே இருக்கிற விசுவாசத்தில் மட்டும் விலகவே மாட்டேன். நீங்கள் எனக்கு வேணும், நீங்கள் தான் எனக்கு ஃபஸ்ட்டு, அதுக்கு அடுத்து தான் எல்லாமே. என் உடம்பு என்ன ஆனாலும் எனக்கு பரவாயில்ல, நீங்கள் தான் எனக்கு எல்லாமே அப்படி சொல்லிட்டு சொன்னேன் பாருங்க. அப்படி ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு சமாதானம். அதுக்கு பிறகு ஆக்சுவலாக எனக்கு கால் ஃப்ராக்சர் தான் ஆயிருந்தது. ஆனால் அந்த டைமில் தான் இந்த ஊழியங்கள், இந்த ஆன்லைன் ஊழியம், அதுக்கடுத்து இந்த வீடியோ போடுற ஊழியம், அது எல்லாமே அப்போ தான் வந்தது. அதுக்கு 2 வருஷம் முன்னாடி ஆண்டவர் சொன்னார், நான் கேட்கல. அதெல்லாம் நம்ம தான் உடனே செய்ய மாட்டோமே, கேட்கல. இந்த ஊழியெல்லாம் செய்ய சொன்னார், இது வீடியோ இதெல்லாம் போட சொன்னார், யூடியூப்ல ஊழியங்கள்லாம் செய்யலை. அடுத்து அந்த இது ஆகி வேறு வழியே இல்லைன்னும் போது தான் இந்த ஊழியங்கள்லாம் நான் ரொம்ப இதுவாக செய்ய முடிஞ்சது. அப்போ சில நேரங்களில் இந்த மாதிரி தான் நம்ம ஏடாகூடமாக இருக்கும்போதும் சில நேரத்தில் அப்படி இருக்குது. ஆனாலும் நமக்கு கஷ்டங்கள் வரும்போது நம்ம விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேணும். அதை நம்ம எப்போ நினச்சிக்கணும்னா, சாதாரணமாக இருக்கும்போதே முடிவு பண்ணிடணும். எனக்கு என்ன நடந்தாலும் சரி நான் இயேசுவை விட மாட்டேன், எனக்கு என்ன நடந்தாலும் சரி இயேசுவை நான் நேசிப்பேன், எனக்கு என்ன நடந்தாலும் சரி நான் இயேசுவை கோச்சிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பிரியமாக நம்ம வாழ வேண்டும். அடுத்து வந்து நான் என்ன ஹைலைட் பண்ணுறதுக்காக சொல்ல, அந்த ஒரு சுச்சுவேஷனை வந்து நான் எப்பயுமே நினச்சிப்பேன். அதுக்கு பிறகும் கூட என்னுடைய லைஃப்பில் எத்தனையோ காரியங்கள் வரும்போது இல்லை இல்லை இல்லை, நெவர் நெவர், ஆண்டவர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு அப்படின்றத அதை நிலைநிறுத்தி கொண்டே இருப்பேன். அது வந்து என்னை இன்னும் பலப்படுத்தும். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து வந்து புருஷராக இருங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதாவது நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். We should strong in Christ. அதுதான் வந்து புருஷராக இருக்க வேண்டும், திடன் கொள்ள வேண்டும், அப்படியே இதுவாக இருக்கணும், கிறிஸ்துக்களாக பலப்பட்ட ஒரு வாழ்க்கை. அடுத்து வந்து நம்முடைய காரியங்கள் எல்லாம் அன்போடு செய்யப்பட கடவுது. நம்ம யாருக்கு என்ன கொடுத்தாலும் சரி, இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்க, அவங்களுக்கு வந்து இப்போ வீட்டுக்கு ஓகே, அவங்களுக்கு வந்து ஸ்வீட் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்வீட் காரம் கொடுக்குறோம். ஆனால் ஒருத்தவங்க வந்து அவங்கள நமக்கு பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு சுகர் இருக்குன்னு தெரிஞ்சும் ஸ்வீட்டு கொடுத்து என்னமோ ஆகட்டும்னு சொல்லி நம்ம கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து தப்பு. ஸோ அந்த மாதிரி நம்ம கொடுக்குறது வெளித்தோற்றத்தின்படி அவங்கள ரிசீவ் பண்ணுற மாதிரி இருக்கலாம். ஆனால் உள் மனசில் இன்கேஸ் நம்ம வந்து சாப்பிடட்டும், இப்படி ஆகட்டும் அப்படின்ற மாதிரி நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து தப்பு. ஆனா அப்படிலாம் நினைக்காம சும்மா ஜஸ்ட் வைக்கிறேன், எப்பயோ ஒருக்கா சாப்பிட்டு போறாங்க, இதுல என்ன இருக்கு, சுகர் இருந்தாலும் பரவாயில்ல அப்படி நினைக்கிறது தப்பு இல்லை. அப்போ ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறாரு. நம்ம செய்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும், ஈவன் நம்ம கணவருக்கோ நம்ம பிள்ளைங்களுக்கோ நம்ம குடும்பத்தினருக்கோ மாமியார் மாமனாருக்கோ யாருக்கோ ஒரு டீ போட்டு கொடுத்தா கூட அது அன்போடு இருக்கணும். மனசுக்குள்ள முறுமுறுத்து முறுமுறுத்துச்சு, ஏன் தான் இப்படி இருந்தனோ, எனக்கு ஏன் தான் இப்படி குடும்பம் இருக்கோ, நான் இப்படியே எல்லாமே செஞ்சு செஞ்சு சாகுறேன்ற மாதிரி நாம வந்து முறுமுறுக்கிறவர்களாக இருக்கக்கூடாது. நம் காரியங்கள் எல்லாம் அன்போடு நம்ம செய்ய வேண்டும். அதை தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா.